வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
தேருக்கு புறவி கட்டி
கர்ணன் போருக்கு பயணமானார்.
அப்படி சாரதி புறவி கட்டி
கர்ணன் சண்டைக்கு பயணமானார்.
தேருக்கு புறவி பூட்டி போருக்கு பயணமானா
என்ன புரவி முக்கால் போகிறது?
தன்னை தேடி தன்னையாகினாரா ஏகினார் ஏகினாரே.
நிறுத்து ரதத்தை. என்ன அந்த குதிரை ஓட மறுக்கிறது? ஜலி மாமா, போக போக ரதம் வேகமாய் போகிறது.
கர்ணா வேகமாக போகிறது.
இதோ குருட்சேத்திர பீடம் அருகாமல் வந்து விட்டோம்.
இங்க பார், சேனாதி சேனைகள் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிறது.
பாண்டவர்களின் படைகள், நம் கௌரவர்களின் படைகள் இல்லை.
உண்மைதான். இல்லை
இருக்கட்டும். ஆமா, எங்கே பாண்டவர்களின் படை?
கர்ணா,
இந்த மாவீரர் கர்ணனை பார்த்து பயந்து ஓடிவிட்டதா என்ன?
பயந்து ஓடுவதா? இதோ பாண்டவர்கள் சேனைகள் அனைத்து அணிவகுத்து நிற்கின்றன.
அப்படியா?
உண்மைதான்.
ஆகட்டும், பார்ப்போம்.
ஆகட்டும்.
சங்கே முழக்கம் செய்வோம். ஒட்டு முரசு ஒலிக்க வேண்டும்.
ஆமா, போர் முரசு போர் சங்கம் ஒலிக்கட்டும்.
போர் முரசு ஒலிக்க வேண்டும். யுத்தம் தொடங்க வேண்டும். போர்!
போர் போர் போர்
சண்டைக்கு தயார் என்று போர் முரசு ஒலிக்க வேண்டும். சங்கு நாதம் முழங்க வேண்டும் மாமா.
போர் முரசு ஒலிக்க வேண்டும், சங்க முழக்கம் செய்ய வேண்டும், நகர சுத்தாரி முழங்க வேண்டும்.
உண்மைதான், உண்மைதான்.
ஆகட்டும், சண்டைக்கு தயார் என்று தெரியணுமில்லை?
ஆகட்டும் மாமா, முழங்குங்கள்.
ஆகட்டும்.
ஓடுகிறது.
சங்க முழக்கம் செய்துவிட்டோம்.
வருவான் வருவான்.
சங்குநாதம் ஒலித்து விட்டது.
கர்ணா,
அர்ஜுனன் யுத்தத்திற்கு தடியன்
போருக்கு தயார் என்று சங்குநாதம் ஒலித்து விட்டது.
விடாமல் ஆகட்டும்.
ஒலிக்க வேண்டும் அல்லவா?
அர்ஜுனா, போருக்கு தயார் என்று யுத்த களத்தில் இறங்கி விட்டான்.
மாமா
உண்மைதான்.
மாமா,
அது முழக்கம் செய்கிறான் பார்.
கர்ணா,
ரதத்தில் கொடிகளை நாட்டுவோம். முதலில் நம் ரதத்தில் என்ன கொடி பறக்க வேண்டும்?
ஆகட்டும். அருவக்கொடி பறிக்க வேண்டும்.
அரவ கொடியை தான் தொடுத்தானே கர்ணராஜன். அரவ கொடியை தான் தொடுத்தானே கர்ண பூபதி. தொடுத்தானே.
ஆற்றில வந்தவன் தேர்ப்பாகன் தேர் ஓட்டி
கர்ணா,
உண்மைதான் மாமா.
அதுவோ பாரு அரவக்கணை
ஆத்திலே வந்தவன் அனாதிபனம் தேர் ஓட்டி என் மைந்தன்
அரவ கொடி நாட்டிருக்கிறான்.
அரவக்கொடி நாட்டிருக்கிறான்.
அறுத்து விட்டு நம்ம அனும கொடி நாட்ட வேண்டும்.
அப்படியா?
மகாராஜா, அர்ஜுன் அவர் கொடி நாட்டுகிறான், நீ பவர் கொடி நாட்டு.
அவர் நாட்ட வேண்டும்.
பவரையில எதரா கொடி பவர செடி
சரி சரி.
கொடி தான் நாட்டினான்.
மாமா, நம் ரதத்தில் அரவ கொடி பறக்கிறது.
கர்ணா, அருவக்கொடி அறுத்து விட்டு அனுமக்கொடி நாட்டியிருக்கிறான் அதாவது அர்ஜுனன்.
வேடி பையன் ஆகட்டும். மாமா, பொறுத்தது போதும், பொங்கி எழுகிறேன்ப்பா.
ஆகட்டும்.
ஏ அர்ஜுனா, வேடி பையனே,
அடே கர்ணா, போடா ஆத்திலே வந்தவனே, எப்படா அவனை பார்க்கிறேன்.
கொக்கரிக்கின்றான் பார், கர்ணன் பக்கத்தில் இருக்கிறான் என்று.
ஏ பேடி, ஏ அர்ஜுனா,
அடே ஆத்திலே வந்த அனாதை பிணமே, யாரிடத்தில் சற்று நேரத்தில்
நீ வீரனா? இந்த கர்ணனிடத்தில் போரிட வந்திருக்க வீரனா நீ? பேடி, ஏ பேடி பையனே,
உண்மைதான் உண்மைதான். என்னிடத்தில் மடிய போறவன் நீதானடா.
இன்னும் சற்று நேரத்திற்கு தெரியும் என் கையில் நீ மடிகிறாயா, உன் கையில் நான் மடிகிறேனா என்று. டே பேடி,
அர்ஜுனா,
அப்படியா?
மறந்து விட்டாயா?
அருகில் நிற்கக்கூடிய யார் என்று தெரியாது பேசுகிறான் தேர்வோட்டி.
அன்று பாஞ்சால நாட்டிலே ஏ அர்ஜுனா, புறமுதுகு காட்டி பிராமண வடிவம் எடுத்து வந்தாயே, பாஞ்சாலிய மாலையிட நினைவிருக்கிறதா மகனே?
டேய் அடே,
சற்று ஒரே உன்னோடு இமை பொழுதிலே வில்லை வளைத்திருப்பேன். கருவண்டு ஞானியை தட்டி விட்டது, அதனால் நீ தப்பித்தாய்.
அப்படியா? அன்று எனக்கு பயந்து ஓடி வந்ததை மனதில் இல்லையா?
எங்கே எங்கடா?
மறந்து விட்டாயா? அடே, அன்று அதாவது உங்களை எல்லாம் துரத்தினேனே, ஞாபகம் இல்லையா?
ஏய், வெட்டி வார்த்தைகளை கொட்டி அளந்து கொண்டிருக்கிறாய் பொடியா. நான் தெரிந்தவன், நீ தெரியாதவனடா.
டேய், தெரிந்தவனா? மாமா மாமா, அவன் தெரிந்தவனா, நான் தெரியாதவனா?
அர்ஜுனா, கர்ணன் நான் தெரிந்தவன், நீ தெரியாதவன் என்கிறான். அர்ஜுனா, அது வேறொன்றுமில்லை.
என்ன மாமா?
போரில தப்பிக்க தெரிந்தவனான் அவன், சண்டையில தப்பிக்க தெரிந்தவனா, நீ தப்பிக்க தெரியாதவனா, அதை சொல்கிறான் அர்ஜுனா.
அப்படியா மாமா?
உண்மைதான்.
டேய் கர்ணா, இன்னும் சற்று நேரத்துக்குள் யமனிடம் அமர்கலம் அடைய போகிறாய்.
ஏய் அர்ஜுனா, இனி உலகத்தில் உன் பேரும் புகழும் வீரனும் இந்த விஜயன் என்று ஒருவன் இருக்கிறான் என்ற சரித்திரமே இல்லாமல் செய்கிறேன் பார்.
அது நீயா நானானு பார்க்கலாமாடா? அப்படியா?
ஏய் அர்ஜுனா, பார் உடனே செய்கிறேன்.
டேய் கர்ணா,
டெல்லி மாமா, முதலிலே என்ன கணையை தொடுப்பது?
கர்ணா, அருவக்கிடை, அதாவது உருளாஸ்திரத்துறை,
உருளாஸ்திரத்தையா? மாமா, அது தேவலோகத்திலே தேவர்களுக்கு தான் பயன்படும். மாற்றி கூறுங்கள், நான் என்ன அஸ்திரம் தொடுப்பது?
அவனை மோகனாஸ்திரத்தோடு
சபாஸ் மாமா, இப்பொழுதே மோகனாஸ்திரத்தை தொடுக்கிறேன். உருளாஸ்திரத்தை தொடுத்தால் இடி மன்னன் வந்து விடுவான்.
உண்மைதான்.
இப்பொழுதே மோகனாஸ்திரத்தை தொடுக்கிறேன்.
மோகனாஸ்திரத்தோடு
ஆகட்டும்.
மாமா இப்ப பார்.
அர்ஜுனா,
தொடுத்தாரே.
வீர தலைமுறையா பொழியட்டும்.
போதும், எடு நாகக்கணி.
கர்ணா போரு போரு. கர்ணா, பொறுத்தது போதும்.
ஜல்லிய மாமா ஆகட்டும்.
உன்னுடைய நாகஸ்திரத்தோடு.
அப்படியா?
உண்மைதான்,
எடு நாகக்கணையே தோடி அர்ஜுனன் மீது என்கிறாயா?
உண்மைதான்.
ஆகட்டும் நாகஸ்திரமே.
கர்ணா பொறு,
ஜல்லிய மாமா, இதோ என் நாகக்கணி வந்து விட்டது.
வந்துவிட்டது. இப்போது அர்ஜுனுக்கு எங்கே குறி வைக்கப் போகிறாய்?
அர்ஜுனன் உடலிலே நாக அஸ்திரத்தை எங்கே குறி வைக்கிறாய்?
எந்த பாகத்தில் குறி வைக்கப் போகிறாய்? உண்மைதான்.
உடலிலே எந்த அவயத்திற்கு குறி வைக்கிறாய்?
குறி வைக்கப் போகிறாய்.
அப்படித்தானே?
உண்மைதான்.
ஜல்லி மாமா, அர்ஜுனன் சிரத்திற்கு என்னை பார்த்து அன்று தாரா சபைதனிலே சபதம் எடுத்தானே, உன்னை நான் கொள்வேன் என்று, என்னை நீ கொள்வாய் என்றும், அதற்காக அவன் சிரத்திற்கு நான் குறி வைக்கிறேன்.
கர்ணா, சரி. கர்ணா, ஒரு அவருடைய சிரத்துக்கு குறி வைக்க வேண்டாம். அருகில் இருப்பவன் யாரு? அந்த ஆயன் கண்ணன். அவனை மிஞ்சவர் அகிலத்தில் யாரும் கிடையாது. அதனால அர்ஜுனுடைய மார்பை குறி வை,
அர்ஜுனனுடைய மார்புக்கா?
மார்பை குறி வை. உண்மைதான்.
ஜல்லி மாமா, இல்லை, சிரத்திற்கு தான் குறி வைப்பேன்.
கர்ணா, மார்புக்கு குறி தொடு, மார்பு குறி தொடு.
முடியாது, சிரத்திற்கு தான் வைப்பேன். சிரத்திற்கு.
சரி, போய் இஷ்டம்.
ஜல்லியனே, உமக்கு என்ன வேலை?
சாரதி ஓட்டுவது
உன் சொல்லுக்கு நான் அல்ல, என் சொல்லுக்கு நீ வா. ஆகட்டும்.
சரி, ஆகட்டும்.
அகரகோமாகிறான்.
அப்படியே.
ராஜன் அகரகோமாகிறான்.
அர்ஜுனா,
அரவக்கண்ணை நாகக்கண்ணை வந்து விட்டது மாமா.
அர்ஜுனா, ஆயிரம் இருக்கு மேடு, உனக்கு என்ன பயம்?
எப்படி மாமா என்ன?
உனக்கு என்ன பயம்? அதான் அரவக்கர் வந்தது அல்லவா? நான் என்ன செய்தேன்? ரதத்தை பூமியில் இறக்கி விட்டேன்.
அப்படியா?
ரதத்தை பூமியில் இறக்கிற உடனே உன் மணி மகிழத்தை மட்டும் தூக்கி சென்று விட்டது.
என் மணிமகுடத்தை எடுத்து கொண்டு சென்று.
ஆமா, இனிமேல் ஒண்ணும் செய்ய முடியாது. பார்க்கலாம்.
ஆகட்டும் மாமா, உங்கள் கருணையே
ஒளிந்தான் அர்ஜுனன், முடிந்தான். இனி அர்ஜுனன் என்று ஒருவன் கிடையாது உலகத்தில்.
உண்மைதான்.
அர்ஜுனன் சிரத்தை நாகக்கணை கொண்டு வந்திருக்கும். எங்கே நாகக்கணையே, என் நாகஸ்தரமே, கார்கோடகா, எங்கே அர்ஜுனன் சிரம் கொண்டு வா.
சாமி மகாராஜா, ஒரே அழுத்து அர்ஜுனன் சிரத்தை கொண்டு வந்து உங்க பாத்திரம் போட்ட பாருங்க.
எங்கே கொடு.
அதான் சாமி, இதோ அர்ஜுனனின் சிரம், அர்ஜுனனின் சிரம்.
ஐயோ, இது அர்ஜுனன் சிரமா?
ஐயோ பாலுண்ட வீட்டுக்கு பாதகனின் தாய்.
கார்கோடகா,
சாமி,
அர்ஜுனன் சிரத்தை கொண்டு வா என்றால் அர்ஜுனன் சிரத்தில் இருக்கும் மணிமகுடத்தை கொண்டு வந்திருக்கிறாய். இதற்காகவா ஒரு தினத்திற்கு உனக்கு ஒரு கிண்ணம் பால் முதல் 1000 கிண்ணம் பால் ஊற்றி வளர்த்து வந்தேன். ஒரு தினத்திற்கு ஒரு குடம் பால் முதல் 1000 குடம் பால் ஊற்றி வளர்த்து வந்தேன். பால் உண்ட வீட்டுக்கு பாதை நினைக்க மாட்டேன், சோறு உண்ட வீட்டுக்கு துரோகம் நினைக்க மாட்டேன், உன்னக வீட்டுக்கு ரெண்டக நினைக்க மாட்டேன் என்று என்னிடத்தில் அபயம் என்று வந்து விழுந்தாயே. என்னை விட அர்ஜுனன் மீது வலிக்கு பள்ளி வஞ்சகத்துக்கு வஞ்சகம் தீர்ப்பேன் அப்படி என்று வாழ்ந்தாயே.
ஆமா
இதுதான் எனக்கு காட்டு நன்றி விசுவாசமா? பெரியவர்கள் கூறுவார்கள், பாம்புக்கு பாலை வார்த்தால் அது பல்லிலே விஷ வைத்திருக்கும் என்பதை நீ சரிதான் என்று நிரூபித்து விட்டாய்ப்பார்.
சாமி, ஏதோ இது ஒரு முறை தவறு நடந்து விட்டது. எத்தனையோ ஆயிரக்கணக்கான கூட பால் ஊற்றி என்ன வளர்த்து வந்தீங்க. இதோ ஏதோ ஒரு முறை தவறு நடந்து விட்டது. இன்னும் ஒரு முறை அனுப்புங்கள். அந்த அர்ஜுனனையும் ஐவரி பஞ்ச பாண்டவர் கூண்டோடு கொண்டு வந்து உங்க காலடி நான் போடுகிறேன். அர்ஜுனன் சிரத்தை கொண்டு வருகிறேன். இன்னும் ஒரு முறை மட்டும் என்னை அனுப்புங்கள் சாமி.
கார்கோடகா, ஒரு கணைக்கு மேல் மறுகணை தொடுக்க மாட்டேன் என்று ஒரு தாய்க்கு சத்தியம் செய்து விட்டேன். எனக்கு நீ பயன்பட மாட்ட, போய் பிழைத்துக் கொள் போ.
சரி சாமி, என்று அந்த அர்ஜுனன் காண்டாவனத்தை எரித்து தகனம் செய்தானோ என்னுடைய பாம்பின கூட்டமே அனைத்து மாண்டு மடிந்தது. இதோ நான் ஒருவர் மட்டும் தட்டு தடுமாறி உங்க பாதமே தஞ்சம் என்று வந்து விழுந்தேன். அன்று இருந்து இன்று முதல் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் எனக்கு வயிறு நிறைய பால் ஊற்றி வளர்த்துனீங்க. இதோ உங்களுக்கு நான் புரோஜனமாகாத நான் இனி இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதில் அர்த்தமே இல்லை. உன் பாத்திரம் நான் மடிகிறேன்.
வாணி ஐயா, கோபப்பட்ட
அர்ஜுனா, கார்கோடகனும் அணிந்து விட்டது,
மாமா, நாகக்கணை மடிந்து விட்டது.
நாகப்பாம்பம் அணிந்தது.
மாமா, இந்த பிள்ளைங்களாம் கொஞ்சம் அந்த ரதத்தை செலுத்து.
கர்ணா ஆகட்டும்.
செலுத்து, புறப்படு ரதத்தை. என்ன மாமா, ஏன் ரதம் நின்று விட்டது?
கர்ணா, ரதம் மண்ணிலே புதைந்து விட்டது.
கீழிறங்கி தோள் கொடுத்து தூக்கு ரதத்தை.
தூக்குவது என்னுடைய வேலை அல்ல. சண்டையில் நீ வல்லவன் என்று சாரதியில் நான் வல்லவன். இது வந்து என்னுடைய வேலை இல்லை. நீ வேணா கொடுத்த தூக்கு.
சாரதி செலுத்துவதுதான் என் வேலை.
ரதத்தை தூக்குவது என்னுடைய வேலை அல்ல.
இல்லையா?
கர்ணா, வீண் வார்த்தை கொட்டி அளக்க வேண்டாம். நான் சொல்ற மாதிரி கேட்டிருந்தேன்னு வச்சுக்க, அதனுடைய சிரத்தை கொண்டு வந்திருக்கும், மாண்டு மனிதருப்பான். திருக்கடையூர் பட்டணத்துல ஒரு அண்டம் காக்க வந்து விழுந்தது போல 1000 பேத்துக்கு அண்ணன் கொடி கட்டி திருதுண்ட பத்த சாதம் அளித்தானா. அப்ப ஒரு செவட்டை காக்க வந்து அந்த ஒரு நாட்டில் விழுக்கும் போது அவர் என்ன செய்தார்? ஐயோ பாவம் வந்து விழுந்து விட்டதே அப்படி என்று சொல்லி சாதம் கொடுத்து வளர்த்து வந்தாங்களாம். அது போல நீ வந்து விழுந்துட்ட, நீ எக்கடை கட்டு போ, உன்னால தூக்க முடியுமா முடியாதா?
உன்னால் ரதத்தை இறங்கி தூக்க முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது.
அப்படியா?
உண்மைதான். நான் சொல்றபடி நீ கேட்கல. இனிமே இன்று முதல் நான் ஒரு நாட்டு அரசன். துரியோதனன் சொன்ன வார்த்தைக்காக நான் உனக்கு தேரோட்டியாக வந்தேன்.
சரி.
அதனால இன்று முதல் நான் உனக்கு தேரோட்டியாக வரமாட்டேன். நான் சென்று வருகிறேன்.
அர்ஜுனா
மாமா, ஜல்லி என்னும் பாதியில் விட்டு ஓடிவிட்டான்.
புறமுதுகு காட்டி ஓடிவிட்டான் புன்முருகி.
தள்ளின ஓடிவிட்டான். பாவம் பதைக்கின்றான், துடிக்கின்றான். ஆத்தில வந்தவன் பதைக்கின்றான், துடிக்கின்றான்.
ரணகளத்திலே ஒண்டியா நின்று தவிக்கிறான்.
இதோ முதலிலே புதைந்த ரதத்தை இதோ தோள் கொடுத்து தூக்குவோம்.
ஆ தெரியுது.
மாமா, ரதம் மண்ணிலே புதைந்து விட்டது.
அர்ஜுனா, சரி
அவன் அம்பு பெட்டிகளை கலட்டி கீழே வைத்து விட்டு ரதத்தை தூக்கி கொண்டிருக்கிறான்.
அர்ஜுனா, ஆமா, ரதம் மண்ணில் இறங்கி விட்டது.
மாயவா, உண்மைதான், தூக்குகிறான்.
இடது தோள் கொடுத்து தூக்குகிறான் என்று உரைக்கின்றார்.
இப்ப அஞ்சாவது அர்ஜுனன் ஆட்டு ஆட்டு மாமா.
அங்கே அர்ஜுனன் அங்கு பாரு, அங்கு தேசம் அண்ணன் தான் அமர்ந்திருக்கும் தேரு.
மாமா,
அங்கே அர்ஜுனனே அங்கு பாரு, அங்கே தேசம் அண்ணன் தான் அமர்ந்திருக்கும் தேரு. பரசுராமன் இட்ட சாபம் குரு ஒரு நேர்ந்ததே குருசத்திர பீடம். குருவான பரசுராமன் இட்ட சாபம் குருகுல நேர்ந்ததே குருசத்திர பீடம்.
பார்த்திபா,
மாயவா,
அமர்ந்திருக்கும் தேரி பார்த்திபா,
மாயவா,
உருவான பரசுராமன்
பாத்திவா,
இந்த திருவுலகத்தை புதைந்து கண்ணனுடைய தேரி பார்த்திபா, பார்த்திபா.
என் கொண்டு அருமா என் கொண்டு விடு.
அர்ஜுனா,
மாமா
அங்கால அதோ பாரு, அங்க தேசம் கற்பக ரதத்தில் அமர்ந்திருக்கிறான்.
இருக்கிறானா?
குருவான பரசுராமன் வைத்த சாபத்தினால் அவனது நேர்ந்த குறைச்சத்திரத்தில் எடவானத்தை
அப்படியா? பானத்தை எடுக்க வேண்டுமா? மாமா, என்ன மாமா அறிவிழந்து பேசுகிறாய்?
ஏன் மைத்துனா
அவன் அம்பை பெட்டிகளை அதாவது இழந்து இறங்கி மண்ணிலே புதைந்த ரதத்தை தூக்கி கொண்டிருக்கிறான்.
நிராயுதபாணி நிராயுதபாணி
நிராயுத பாணியை இருக்கிறவன் மேல அம்புகள் தொடுக்க கூடாது என்று போர் தர்மத்தில் தெரியாதா உனக்கு?
இந்த அபிமன்னம் கட்டிட்டு இருக்கிறான். அபிமன்னம் அடித்த போது
பார்த்தா யார் போல் தெரிகிறது?
மாமா, மாயவா, தொடுக்கட்டுமா?
ஆஹா, எடமானத்தை எடமானத்தை
இதோ தொடுக்கிறேன். ஐயோ மாமா,
என்ன
ஐயோ,
ஏன் மைத்துனா?
கர்ணனை ரதத்தில் காணும் கடவுளே என்ன செய்வேன்? கர்ணனை ரதத்தில் காணும் கடவுளே என்ன செய்வேன்? என்ன செய்வேன்? அண்ணனை அமர வைத்து அமரனை செய்ய சொன்னால் உண்மைதான். நான் என்ன மனம் துணிந்து ஏகுவேன் பானத்தை மாமா. மாயவா மாமா, இதோ கற்பக ரதத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறவன் கர்ணன் அல்ல, என் அண்ணன் தாரா புகழ் படைத்த தர்மராஜன் அண்ணன் மேலேயே பானத்தை தொடுக்க சொல்றாயே, என்ன மாமா நியாயம்?
அர்ஜுனா, கர்ணனோ ரதத்தில் காரணம் கடவுளை என்ன செய்தேன்?
உண்மைதான்,
அண்ணனோ ரதத்தில் வைத்து அமரது செய்ய சொல்றேன் மாமா. நான் என்ன மனம் சொல்லிது ஏகுவேன் என்ன தருமை மீது பானத்தை என்று உரைக்கிறார்.
உண்மைதான் மாமா.
அர்ஜுனா, பாடிக்கூடாத சென்று பா.
அப்படியா?
அண்ணன் தருமனா இல்லை கர்ணனா என்று பார்த்து வாப்பா.
இதோ சென்று பார்க்கிறேன் மாமா.
பாருங்கள்.
தம்பி அர்ஜுனா, சமர்க்களம் சென்று கர்ணனை மடித்து விட்டு வந்து விட்டாயா?
அண்ணா, அதாவது யுத்த காலத்துக்கு சென்று அந்த கர்ணனை பார்த்தேன்.
தருமா அர்ஜுனா, சரி
அந்த கர்ணன் முகத்தை பார்த்தால் நீ கற்பகரதத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது போலவே தெரிந்தது. அதனால் அண்ணன் தருமன் தான் அமர்ந்திருக்கிறார் என்று திரும்பி வந்து விட்டேன் அண்ணா.
அர்ஜுனா, அதாவது முன்னோர்கள் சொன்னது பொய்யல்ல. அதாவது ஆணிலையும் சேராத பெண்ணிலையும் சேராத அரும் பேடின்னு சொன்னாங்க அல்லவா, அதுபோல நீ ஒரு பேடியடா. ஏண்டா அர்ஜுனா, உன் கையில இருக்கிறது அம்பா அல்லது சொத்தம்பாடா? நீ ஒரு போர்க்களத்துக்கு சமர்களத்துக்கு போற ஒரு வீரனா, நீ ஒரு தீரனா?
அண்ணா, இதோ உன்னை மடிக்கிறேன்.
என்ன மடிக்கிறாயா?
போரும். அண்ணன் மீது ஏன் பானம் தொடுக்கிறாய் அர்ஜுனா?
மாமா, தடுக்க வேண்டாம் மாமா.
ஏன் அர்ஜுனா?
என்னை குறை சொல்லி இருந்தால் நான் விட்டு விடுவேன்.
சரி,
எப்பொழுது இந்த ஆயுதத்தை குறை சொல்கிறாரோ யாராயிருந்தால் மடிப்பேன் என்று அக்னி தேவனிடத்திலே சத்தியம் வாங்கியிருக்கிறேன் மாமா.
வேண்டாம் அண்ணன் தருமனப்பா, வேண்டாம்.
நான் எடுத்த பானத்தை என்ன மாமா செய்வேன்?
அண்ணன் தர்மராஜன் 16 நாள் வரைக்கும் சண்டை செய்து என் வில்ல பத்தி யாருமே குறை கூறுறதல்ல. என் அண்ணன் தர்மர் குறை கூறிவிட்டா வில்ல பத்தி.
உண்மைதான்.
வேடிக்கையில் ஆயுதம் வந்து எதுக்காகுது? சமருக்கு ஆகுமா என்று ஒரு விட்டான்.
என்னை குறை சொல்லியிருந்தால் பரவாயில்லை, என் கையில் இருக்கும் அம்பை ஆயுதத்தை குறை சொல்லிவிட்டார்.
சரி,
அதனால் இந்த காண்டீபத்தை அக்னி தேவனிடத்தில் வாங்கும் பொழுது இந்த காண்டீபத்தை குறை சொல்லியிருந்தால் அவங்களை மடிப்பேன் என்று சத்தியம் செய்திருக்கிறேன்.
வேண்டாம்பா, வரும். அண்ணன் தருமன் மீது பானம் தொடுக்க கூடாது, வேண்டாம்.
அப்படியா? எடுத்த பானத்தை என்ன மாமா செய்வேன்?
எடுத்த பானத்தை அர்ஜுனா, எடுத்த பானத்தை வச்சிருந்த ஒரு கம்பத்து மீது விட்டு விடு.
எடுத்த பானத்தை தொடுக்காமல் நான் விட மாட்டேன்.
பாடி கம்பத்து மீது விட்டு விடு.
அப்படியா?
விடுங்கள்.
இதோ விட்டு விட்டேன்.
போய் வா சமர்களம்.
அண்ணா வாருங்கள்.
மன்னிப்புக்கேன்.
சிறியவன் ஏதாவது பிழை செய்திருந்தால் என்னை மன்னித்தார்கள் அண்ணா.
ஆகட்டும் அர்ஜுனா.